Friends, welcome to Kamala's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட்டு தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது ஒரு அரை மூடி தேங்காய் துருவல், ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நம்ம நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். வாசனைக்காக 3 ஏலக்காய், ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சீனி எடுத்து வச்சுருக்கேன். நெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருவோம். ரவை வறுப்பட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்குவோம். நாட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். வெல்லம் பயன்படுத்தினா வெல்லம் நல்லா கரையவும் வடிகட்டி சேர்த்துக்கணும். வெல்லத்தில் கல் மண் தூசியெல்லாம் இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால நம்ம இதை வடிகட்ட போவதில்லை. நாட்டு சர்க்கரை இந்த அளவுக்கு கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். வாசனைக்காக ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இந்த அளவுக்கு நம்ம கட்டியானவும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு கட்டியாகவும் இதை தனியாக எடுத்து சூடு ஆற வச்சுருவோம். இதை நம்ம பூரணமாக பயன்படுத்த போகிறோம். ஒரு கடாயில் நம்ம ஒரு டம்ளர் ரவை எடுத்திருந்தோம். அந்த கடாயில் நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருந்த சீனியை சேர்த்துக்குவோம். சீனியும் நல்லா கரையட்டும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம போட்டிருந்த சீனியும் நல்லா கரைஞ்சிருச்சு. தீயை மீடியமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ரவையை வறுத்து வச்சுருந்தோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கலந்து எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு வெந்து நல்லா கட்டியானதும் இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா சூடு ஆற வச்சுருவோம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரவும் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நெய் சேர்த்துட்டு நல்லா கையால் அழுத்தி பிசைஞ்சுக்குவோம். நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்து தனியாக வச்சுக்குவோம். தயார் பண்ணி வச்ச பூரணத்தை இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேன். நம்ம கொழுக்கட்டைக்கெலாம் செய்வோம்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சுட்டு நடுவில் நம்ம பூரணத்தை வச்சு இப்போ நம்ம மூட போகிறோம். இப்படியே மூடிட வேண்டிதான். பூரணம் வெளியில் வராமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி எல்லாமே நல்லா மூடி இருக்கணும், பூரணம் வெளியில் வந்துடக்கூடாது. ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். தீயை மீடியமில் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சதை ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்குவோம். தீ மீடியமில் தான் இருக்கணும், தீயை கூட்டி வச்சிடக்கூடாது. தீயை கூட்டி வச்சோம்னா உடனே கருகிடும். நம்ம தீயை மீடியம்லேயே வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுக்கணும். நம்ம போட்ட உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நல்லா வேகவும் தான் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விடணும். கொஞ்சம் வேகவும் நான் இன்னொரு சைடு இப்போ திருப்பி விட்டுருக்கேன். நல்லா ரெண்டு சைடும் நல்லா பொன் நிறமாக வந்த பிறகு தான் நம்ம இதை எடுக்க போகிறோம். ரெண்டு சைடும் நம்மளுக்கு நல்லா இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம இப்போ வெளியில் எடுத்துருவோம்.
இந்த ஸ்நாக்ஸை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.